ஆஸ்திரேலியாவில் ஆண்டுதோறும் ஒரு வினோதம் நடந்துட்டு வருது. அதாவது இங்க இருக்கக்கூடிய சிவப்பு நண்டுகள் கூட்டம் கூட்டமா படையெடுத்துட்டு போகுது. அப்படி அந்த நண்டுகள் எங்க தான் போகுது? இதை பத்தி இந்த பதிவுல நாம விரிவா பார்க்கலாம். ஆஸ்திரேலியாவோட கிறிஸ்துமஸ் தீவுல உள்ள தேசிய பூங்காவுல சிவப்பு நண்டுகள் அதிக அளவுல காணப்படுது. இந்த சிவப்பு நண்டுகள் தீவுல உள்ள காட்டு பகுதிகளில் சிறிய அளவிலான குழிகளை ஏற்படுத்தி அதை தங்களோட வாழ்விடமா ஆக்கிக் கொள்ளுது. ஒவ்வொரு வருஷமும் அக்டோபர் மற்றும் நவம்பர் மாதங்கள்ல இனப்பெருக்க பருவம் வரும்போது லட்சக்கணக்கான ஆண் மற்றும் பெண் நண்டுகள் காட்டிலிருந்து வெளியேறி கடற்கரையை நோக்கி படையெடுத்து போகுது. சுமார் 8 முதல் 10 கிலோமீட்டர் தூரம் நடந்து போய் கடற்கரையில முட்டையிடுது. அதாவது கடற்கரையில ஆண் நண்டுகள் குழிகளை அமைக்க பெண் நண்டுகள் அதுல முட்டைகளை இட்டு சுமார் 2 வாரங்கள் அடைக்காக்குது. நவம்பர் மாதத்தோட மத்தியில முட்டைகள்ல இருந்து வெளிவரக்கூடிய குட்டி நண்டுகள் கடலுக்குள்ள போகுது. இது கடல் அலைகள்ல சுமார் ஒரு மாத காலம் தாக்கு பிடித்ததுக்கு அப்புறமா இளம் நண்டுகளா மீண்டும் கிறிஸ்துமஸ் தீவுக்கு திரும்புது. இந்த சிவப்பு நண்டுகள் வெறும் அழகான உயிரினங்கள் மட்டுமில்ல, அது தீவுல காடுகள்ல விழக்கூடிய இலைகள், அது மட்டும் இல்லாம சிறு உயிரிகளை உண்டு மண் ஊட்டச்சத்தையும் பசுமையையும் பேணி காக்குது. இதன் காரணமா இந்த சிவப்பு நண்டுகளை பசுமை சமநிலையின் காவலர்கள் அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் அழைக்கிறாங்க. இந்த சிவப்பு நண்டுகள் யாரையும் கடிப்பது கிடையாது. அது மட்டும் இல்லாம மனிதர்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்துவதும் கிடையாது. இந்த நிலையில தான் இப்பவும் இனப்பெருக்க காலத்தை முன்னிட்டு லட்சக்கணக்கான சிவப்பு நண்டுகள் கிறிஸ்துமஸ் தீவுல உள்ள காட்டு பகுதிகளில் இருந்து கடற்கரையை நோக்கி படையெடுத்துட்டு போகுது. இது ஒவ்வொரு வருஷமும் அக்டோபர் நவம்பர் மாதங்களில் நடக்கக்கூடிய ஒரு வினோதமான இயற்கை நிகழ்வு. இந்த சிவப்பு நண்டுகள் சாலைகளை முழுவதுமா ஆக்கிரமிப்பதால அந்த வழிகளில் போக்குவரத்துக்கு தடை செய்யப்படுது. அந்த வழியா நண்டுகள் கடந்து போகும் வரைக்கும் எந்த வாகனங்களுக்கும் அனுமதி கொடுக்கப்படுவது கிடையாது. சில இடங்கள்ல சிவப்பு நண்டுகள் எளிதா கடப்பதற்காக நண்டு பாலங்களும் அமைக்கப்பட்டிருக்கு. இன்னொன்னு என்னன்னா, ஒவ்வொரு வருஷமும் நண்டுகளோட இந்த அற்புதமான பயணத்துக்காக பொதுமக்கள் தங்களால முடிஞ்ச அளவு வீதிகள்ல போக்குவரத்தை தவிர்த்துட்டு போறாங்க. அது மட்டும் இல்லாம இது ஒரு அருமையான அனுபவம் அப்படின்னும் சிவப்பு நண்டுகள் ஒருபோதும் எங்களுக்கு தொந்தரவா இருந்ததில்லை அப்படின்னும் பொதுமக்கள் சொல்றாங்க. இந்த பயணத்தின் போது நண்டுகள் பாதுகாப்பாக போவதற்காக தீவோட அதிகாரிகள் பல்வேறு பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் செய்யறாங்க. சிவப்பு நண்டுகள் படையெடுத்து போறக்கூடிய காட்சிகளை பார்க்கறதுக்கு அவ்வளவு பிரமிப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த மாபெரும் இயற்கை நிகழ்வானது பூமியோட அதிசயங்கள்ல ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டும் நிறைய பேர் வர்ணிச்சுட்டு வராங்க. இந்த சிவப்பு நண்டுகள் படையெடுத்துட்டு போறதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவிடுங்க.